மேம், இந்த ஆண்டு
இந்த வருஷம் எப்படி இருக்கும் வடகிழக்கு பருவமழை? இந்த வருஷம் எப்படி இருக்கு? எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருக்குமா, இல்லை நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்குமா?
வடகிழக்கு பருவமழை IMD கொடுத்த லாங் ரேஞ்ச் forcast படி இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டது. தமிழகத்திற்கு வடகிழக்கு பருவமழை மூலம் கிடைக்கின்ற அளவு வந்து 44 சென்டிமீட்டர். இயல்பை விட அதிகம் அப்படின்றால் ஒரு 50 சென்டிமீட்டர் வரைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரை இயல்பு நிலை அப்படின்னா அது 17 சென்டிமீட்டர். இன்றைய தேதி வரைக்கும் நமக்கு ஒரு 10 சென்டிமீட்டர் வரை பதிவாயிருக்கிறது. அதுவும் கூட இயல்பை விட அதிகம்தான்.
இந்த பருவமழையில எது போன்ற புயல்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு? எத்தனை புயல்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு?
வழக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்ற வடகிழக்கு பருவமழை காலம் வந்து புயல்கள் உருவாவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். எத்தனை உருவாகும் அப்படின்னு நம்ம இப்போவே சொல்ல முடியாது. பட் உருவாவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த 24ஆம் தேதி உருவாக போகிற ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வலுவடைய வாய்ப்பு உள்ளது. பொறுத்திருந்து பார்க்கணும்.
chennai, செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் எந்த அளவுக்கு மழை இருக்கும்? இதர தமிழகத்தின் பிற்பகுதியில் எவ்வளவு இருக்கும்?
இந்த தேதியை நம்ம இதுவா
இல்லை, இந்த வடகிழக்கு சீசன்.
பொதுவாக
பொதுவாக வடகிழக்கு பருவமழை நம்ம கொடுத்த அகெயின் லாங் ரேஞ்ச் forcast படி பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களில் இயல்பை விட இயல்பாகவும் இயல்பை விட அதிகமாகவும் மழைப்பொழிவு எதிர்பார்க்கிறோம்.
இப்ப சமீபத்தில் வரக்கூடிய புயல் இந்த ரெண்டுமே காற்றழுத்த தாழ்வு வலுவடைய வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், ரெண்டுமே வலுவடைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடலில் தான் இப்போ அது அந்த சுழற்சி இருக்குது. அரபிக்கடலில் இருக்கிற சுழற்சி வந்து மேற்கு திசை நோக்கி நகரப்போகிறது. கடல்லையே அதோட பாதை இருக்கிறதுனால அதற்கான தேவைப்படுகின்ற மாய்ஸ்சர் கண்டென்ட் அதுக்கு கிடைக்கிற வாய்ப்பு அதிகம் அப்படின்றதுனால அது வலுவடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது இந்திய பகுதிகளிலிருந்து தள்ளி தானே போக போகிறது.
வங்கக்கடல் உருவாகக்கூடிய
வங்கக்கடலில் உருவார 24ஆம் தேதி வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்த வாய்ப்பு உள்ளது. வடக்கு வடமேற்கு திசையில் நகரக்கூட வாய்ப்பு இருக்கு.
சம்டைம்ஸ் மேக வெடிப்பு காரணமா அதிக சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகும் போது அதை நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியலங்கிறது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
அதாவது முன்னாடிலாம் வந்து வெறும் நுங்கம்பாக்கம், மீனம்பாக்கம் அப்படின்ற ஒரு 2 இடங்களில் தான் நமக்கு அப்சர்வேட்ரிஸ் இருந்தது. இப்போ நிறைய அப்சர்வேட்ரிஸ் போட்டதுனால நமக்கு தரவுகள் அதிகமாக கிடைக்குது. இப்போ chennai யை சுற்றியே நமக்கு வந்து ஒரு 50க்கும் மேற்பட்ட தரவுகள் கிடைக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு மேக வெடிப்பு அப்படின்னு சொல்கிற ஒரு 10 சென்டிமீட்டர் மழை அளவு ஒரு மணி நேரத்தில் பெய்கிற ஒரு தரவுகள் நமக்கு கிடைக்கின்ற இந்த ஆட்டோமேட்டிக் ரெயின் கேஜஸ் இருக்கிறதுனால. ஸோ அதனால் இப்போ நம்மளால் அதெல்லாம் பதிவு பண்ணுற ஒரு டெக்னாலஜி இப்போ இருக்குது, அதனால நம்ம சொல்கிறோம். அதுதான்.
இப்போ வடகிழக்கு பருவமழை பெய்யும்போது chennai யில் இனி வரும் காலங்களில் மேக வெடிப்பு வாய்ப்பு இருக்கா? மேக வெடிப்பு.
அந்த 10 சென்டிமீட்டர் ஒரு மணி நேரத்தில் பெய்யக்கூடிய வாய்ப்பு எப்பவுமே இருக்குது.
தென்மேற்கு பருவமழை.
ஒரு இடிமுகில் இடி மின்னல் தரக்கூடிய அந்த மழை மேகம் இருக்கு இல்லையா, அந்த கியூமுலோனிம்பஸ் கிளவுட், அந்த மழை மேகங்கள்னால இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது.